Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக கிராமத்து சுவையில் எப்படி கீரை கூட்டு, அதுவும் முளைக்கீரை கூட்டு செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லா கீரையிலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக கோடை காலத்தில் சாப்பிட வேண்டிய கீரைகளில் ரொம்ப முக்கியமான கீரை வந்து இந்த முளைக்கீரை. ஏன்னா இதில் அதிக அளவு நீர் சத்து இருக்குது. இதில் வாரத்தில் 2 இல்லைன்னா 3 முறை எடுத்துக்கிறனால நம்ம உடலில் உள்ள சூட்டை வந்து தணிக்கக்கூடிய அளவுக்கு அதிக அளவு சக்தி வந்து இந்த முளைக்கீரைக்கு இருக்குது. அந்த மாதிரி கீரையை நல்லா பருப்பு போட்டு செய்யும்போது இன்னும் நல்லா சூட்டை தணிக்கும். அந்த மாதிரி ஒரு கீரை கூட்டை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். கீரை கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். அதுக்கு 1/3 கப் அளவுக்கு பைத்தம்பருப்பாக எடுத்துக்கோங்க. பைத்தம்பருப்பு நம்ம உடம்பை வந்து நல்லா குளுமையாக வச்சுருக்க உதவி செய்து அதை எடுத்து 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு ப்ரெஷர் குக்கரில் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா முத்து முத்தாக வேகட்டும். கீரை கூட்டு சமைக்கும் போது இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே 2 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் 2 பச்சை மிளகாவை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை கூட்டுக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ஒரே ஒரு நிமிஷம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதிக நேரம் வதங்கக்கூடாது. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே முளைக்கீரை வந்து நல்லா கழுவி, ஒரு கட்டு முளைக்கீரை எடுத்து நல்லா மண் போக நல்லா கழுவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கோடை காலத்தில் நம்ம உடலில் உள்ள சூட்டை தணிக்கிறக்கூடிய சக்தி வந்து இந்த முளைக்கீரைக்கு அதிகமாகவும் இருக்குது. அதனால வாரத்தில் 2 இல்லைனா 3 முறை இந்த மாதிரி முளைக்கீரை கூட்டை சாப்பிட்றதுனால நம்ம உடல் வந்து நல்லா குளுமையாக இருக்கும். கீரையை சேர்த்த பிறகு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குறது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் உப்பை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், பருப்பும் நல்லா முத்து முத்தாக வெந்திருக்கு. அதிக அளவு குழையவும் இல்லை, அதே நேரத்தில் வேகாமையும் இல்லை. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். பொதுவாக எந்த கீரையை அடுப்பில் சேர்த்தாலும் 2 நிமிஷம் வதங்கினா சரியாக இருக்கும். அதிக நேரம் கீரை வந்து அடுப்பில் இருந்துச்சுன்னா அதோட கலர் வந்து மாறிடும். அதே நேரத்தில் அதோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்காம இருக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரே ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் சரியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்கும். கீரை கூட்டை 2 விதமாக சமைக்கலாம். ஒன்று பருப்பு போட்டு இன்றைக்கி நம்ம சமைச்ச மாதிரி, இன்னொன்று பருப்பை சேர்த்த பிறகு கடைசியாக சீரகம் தேங்காய் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கீரையில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ கடைசியாக 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த கோடை வெயிலில் உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாயிடும். அதனால நம்ம வயிறு வந்து எரிய ஆரம்பிச்சிரும், வாயில் வந்து புண்ணு வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லை, கண்ணில் வந்து கண் வந்து நல்லா எரிச்சலாயிரும். யூரின் பாஸ் பண்ணும்போது கூட ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இளநீர் வாங்கி குடிக்கணும். எல்லாத்துக்குமே இளநீர் வாங்கி குடிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி கீரையை 20 இல்லாட்டி 30 ரூபா கொடுத்து வாங்கினா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கீரை கூட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.